தமிழக வெற்றி கழகத்தினுடைய முக்கியமான அப்டேட் ஒன்று வெளிவந்திருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி, அதிகாரப்பூர்வமான கொடி ஆகஸ்ட் 22ஆம் தேதி அறிமுகம் செய்யப்படலாம் அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கொடி குறித்த முக்கியமான அறிவிப்புகள், அதாவது கொடி எப்படி அமைய இருக்குது, கொடியில் இடம்பெற போற விஷயங்கள் என்ன அப்படிங்கிற தகவலுமே வெளிவந்திருக்கு. வருகிற செப்டம்பர் மாத இறுதிக்குள்ள தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாட்டை பிரம்மாண்டமா நடத்தணும் அப்படின்னு சொல்லி விஜய் தீவிரமா திட்டமிட்டு இருக்காரு. அது திருச்சியில அல்லது மதுரையில நடத்தலாம் அப்படின்னு தான் ஆரம்பத்துல இருந்தே வந்து பேசப்பட்டு வந்தது. ஆனா பார்த்தோம் அப்படின்னா விக்கிரவாண்டியில அதற்கான இடங்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டு அங்க இந்த மாநில மாநாடு நடக்க போகுது அப்படிங்கிற தகவலுமே வெளிவந்திருக்கு. ஸோ செப்டம்பர் மாத இறுதிக்குள்ள வந்து கண்டிப்பா மாநில மாநாடு வந்து பிரம்மாண்டமா நடத்துறதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தொடர்ந்து வேலை பார்த்து வராங்க. இது மட்டும் இல்லாம அந்த நேரத்திலே வந்து கட்சியினுடைய கொடியை அதாவது மாநில மாநாட்டில் கொடியை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமா இருக்காது அப்படின்னு நிர்வாகிகள் விஜய் கிட்ட எடுத்து சொன்னதாகவும், அதனால மாநில மாநாடு நடத்துறதுக்கு சில நாட்கள் முன்னரே வந்து கொடியை விஜய் அறிமுகப்படுத்தப்படுறதாகவும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது முன்னரே வந்து கொடியை அறிமுகப்படுத்திட்டாங்க அப்படின்னா மாநில மாநாடு நடக்கும்போது கொடி வந்து பறக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய கருத்தா இருக்குது. ஸோ அதனால ஆகஸ்ட் 22ஆம் தேதியே விஜய் வந்து இந்த கொடியை அறிமுகப்படுத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. சரி, கொடி எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆரம்பத்துல பார்த்தோம் அப்படின்னா 3 விதமான கொடிகள் வந்து தயார் செய்யப்பட்டதாகவும் 3 விதமான கொடிகள் டிசைன் செய்யப்பட்டதாகவுமே வந்து கூறப்படுது. அதுல ஒரு கொடிக்கு வந்து விஜய் வந்து டிக் அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஒரு கொடி எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தோம்னா 2 வகையான நிறத்தோட, அது மட்டும் இல்லாம அந்த 2 வகையான நிறத்திற்கு மேல வாகை மலர் இடம்பெற போகுது அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வாகை மலர் ஏன் வந்து இடம்பெறுது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் விஷயமா சொல்லப்படுறது என்னன்னா வாகைக்கு வந்து வெற்றி அப்படிங்கிற அடையாளம் இருக்கு, விஜயுடைய பேருக்கு வெற்றிங்கிற பொருள் இருக்கு. ஸோ இது ரெண்டையும் மீன் பண்ற மாதிரியான விஷயமா வந்து வாகை மலர் இடம்பெற போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம வாகை அப்படிங்கிறது பண்டைய கால தமிழ் சங்கங்கள்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னாலே அதற்கு முக்கியமான இடம் தமிழ் வரலாற்றுல இருக்கு. அது மட்டும் இல்லாம வாகை அப்படின்னாலே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு போர்ல ஒரு மன்னர் வெற்றி பெற்று வராரு அப்படின்னா அவருக்கு வாகை சூடுறது வந்து பண்டைய காலங்கள்ல இருந்து வழக்கமா இருக்கு. சங்க கால தமிழ் மட்டும் இல்லாம சங்க காலத்திற்கு முன்னரே வந்து பார்த்தோம் அப்படின்னாலுமே கூட வாகை மலருக்கு நிறைய இடம் இருக்கு. அது மட்டும் இல்லாம தொல்காப்பியம் காலம் தொட்டே வந்து பல இலக்கிய நூல்கள்லையும் சரி இலக்கண நூல்கள்லையும் சரி வாகை மலர் இடம்பெற்றிருக்கு. அப்படி பார்க்கும்போது வாகை மலருக்கு மிகுந்த முக்கியத்துவம் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாம வாகை மலர் வெற்றியுடைய அடையாளமா பார்க்கப்படுது. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா புறப்புரல் வெண்பா மாலை அப்படிங்கிற 9ஆம் நூற்றாண்டு நூல்ல பார்த்தோம் அப்படின்னா வாகை மலர் என்னவா ஒரு குறிப்பிடப்படுது அப்படின்னா, அதுல இருக்கிற 12 திணைகள்ல வாகை திணை அப்படின்னு ஒரு திணை இருக்கு. அந்த திணையில குறிப்பிடுற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வாழ்க்கையுடைய மேம்பட்ட நிலையை வந்து குறிக்குது. அதாவது வாழ்க்கையில சரியான செயல்களை செஞ்சு மேலே ஏறும்போது ஒரு வெற்றி அடைகிறோம். அந்த வெற்றியை குறிக்கிறதுக்கான விஷயமா வந்து இந்த வாகை திணை அப்படிங்கிற விஷயமே வந்து கொண்டாடப்படுது. அதுல பார்த்தோம் அப்படின்னா அரச வாகை, முரச வாகை, வேளாண் வாகை, வணிக வாகை அப்படின்னு சொல்லி பல்வேறு வாகைகள் இருக்கு. இது எல்லாமே வாழ்க்கையுடைய நெறிமுறைகளை குறிக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது அதன் அடையாளமாகவும், அதாவது வாழ்க்கையில மேம்பட்ட நிலை அல்லது அரசியலில் மேம்பட்ட நிலை இதெல்லாம் குறிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவுமே கூட வாகை இடம்பெற்றிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அதன் அடிப்படையில் ஆகஸ்ட் 22ஆம் தேதி அறிமுகம் செய்யப்பட இருக்கிற கொடியில 2 நிறத்தோட வாகை மலரும் இடம்பெற போகுது அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளுடைய சின்னங்களோ அல்லது கொடிகளோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரிய அளவுல வந்து மலர்களை இடம்பெறல அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்போ நிகழ்கால அரசியல்ல பார்த்தோம் அப்படின்னா பாஜகவுக்கு தாமரை மலர் வந்து ஒரு மிகுந்த அடையாளமா இருக்குது, சின்னமாகவும் இருக்குது. அப்படி பார்க்கும்போது வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியில வாகை மலர் இடம்பெறுது அப்படின்னா அதுவுமே வந்து தமிழ்நாட்டில் இனிமே அரசியல் களத்திலுமே வந்து மிக முக்கியமான ஒரு மலரா இருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.